Hi, hello and good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம், வீடியோ பார்க்கும்போதே சிலர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள தெப்பக்குளம் மாரியம்மன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பல்வேறு பயனுள்ள தகவல்கள் இருக்குது. அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மாவட்டம் பெரியாரிலிருந்து சுமார் 5.5 கிலோமீட்டர் தொலைவிலும், மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இந்த தெப்பக்குளம் மாரியம்மன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க, எல்லா மாரியம்மனுக்குமே பொதுவான ஒரு வரலாறு இருக்குது. ஆனால் வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு வரலாறோட இருந்தாலும் எல்லா அம்மனுமே மக்களுக்கு ஒரே மாதிரியான அருளை தாங்க தருது. அப்படித்தான் இந்த மாரியம்மனும் பங்குனி திருவிழாக்கள் நடக்கும். ஆடி மாதம் கூழ் ஊற்றுவது, கண்ணோய் உள்ளவர்கள் அம்மனுக்கு காணிக்கை செலுத்துவது, இப்படி பல்வேறு நேர்த்திக்கடன்கள் இந்த கோவிலில் நடைபெறும். அது மட்டுமல்லாமல் அம்மனுக்கு மாவிளக்கு எடுப்பது, பொங்கல் வைப்பது, இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் தினந்தோறும் இந்த கோவிலில் நடைபெற்று கொண்டே இருக்கும். மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு மற்ற பெரிய கோவில்களில் திருவிழாக்கள் நடப்பதற்கு முன்பு இந்த மாரியம்மன் கோவிலில் திருவிழாக்கள் நடைபெறும். தை மாதம் தெப்பத் திருவிழா மீனாட்சிக்கும் சொக்கருக்கும் வெகு விமர்சையாக நடைபெறும். மதுரை மாவட்டங்களில் உள்ள அனைத்து தெப்பங்களையும் விட இந்த மாரியம்மன் தெப்பக்குளம் மிகவும் பெரியதாக இருக்கும். மன்னர் திருமலை நாயக்கர் காலத்தில் அரண்மனை கட்டுவதற்காக மணல் எடுப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளமே இந்த தெப்பக்குளம். சதுர வடிவில் கட்டப்பட்டிருக்கிறது. நடுவில் ஒரு மணி மண்டபமும் இருக்கும். அப்படி தோண்டும் போது கிடைக்கப்பட்ட விநாயகர் தான் மீனாட்சி அம்மன் கோவிலில் அமைந்திருக்கும் முக்குருணி பிள்ளையாராகும். இங்கு பூச்சொரிதல் விழாவும் மிக விமர்சையாக நடைபெறுகிறது. பெரும்பாலும் கோவில் காலை 6 மணி முதல் இரவு 9 வரையிலும் இருக்கும். திருவிழாக்கள் நேரங்களில் கோவில் நடை திறப்பு நேரத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த வண்டியூர் மாரியம்மன் கூன்பாண்டியன் மூலம் வைகை நதியிலிருந்து எடுத்து வரப்பட்டு இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்படுகிறதாக ஒரு கருத்துக்கள் நிலவுகிறது. அன்றிலிருந்தே கூன்பாண்டியன் போருக்கு செல்லும் பொழுது இந்த அம்மனை வணங்கிவிட்டு செல்வாராம். இந்த தெப்பக்குளத்திற்கு தண்ணீர் வைகை ஆற்றில் இருந்து வெவ்வேறு குழாய்களின் வழியாக கொண்டு வரப்படுகிறது. அதனால் தெப்பக்குளம் எப்பொழுதும் ஓரளவிற்கு தண்ணீர் நிறைந்தே காணப்படும். இந்த தெப்பக்குளத்தோட சுற்றுச்சுவர் இருக்கு இல்லையா, அதில் உள்ள கைப்பிடிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிற்பங்களுடன் அமைந்திருக்கும். வீடியோவில் பாருங்க, முதலை வாய்க்குள் குழந்தை இருப்பது போல் இருக்கும். அதேபோல் இந்த அம்மன் துர்க்கையின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. இப்படி பல்வேறு சிறப்புகளுடன் விளங்கும் இந்த அம்மன் தெப்பக்குளம் மாரியம்மன் என்றும் வண்டியூர் மாரியம்மன் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் சுற்றுப்பிரகாரத்தில் பேச்சியம்மனுக்கும் ஒரு தனி சந்நிதி அமைந்திருக்கிறது. உங்களுக்கும் டைம் கிடைக்கும்போது மறக்காமல் இந்த மாரியம்மனை வந்து ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் இது போல் ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காமல் என்னோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.